இலங்கைக்கு கடத்துவதற்காக கொண்டுவரப்பட்ட பீடி இலை மூட்டைகள் கைப்பற்றியது தொடர்பாக தூத்துக்குடி மாவட்ட கியூ பிரிவு குற்ற புலனாய்வுத்துறை காவல் ஆய்வாளர் திருமதி விஜய் அனிதா அவர்களுக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் உதவி ஆய்வாளர் ராமச்சந்திரன், சிறப்பு உதவி ஆய்வாளர் ராமர், தலைமை காவலர்கள் இருதய ராஜ்குமார், இசக்கிமுத்து, காவலர்கள் பழனி, பாலமுருகன், கப்ரியல், பேச்சிராஜா ஆகியோர் தூத்துக்குடி மாவட்டம் ஆத்தூர் காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட புல்லாவெளி கடற்கரை பகுதியில் ரோந்து பணியில் ஈடுபட்ட போது புல்லாவெளியில் இருந்து கடற்கரைக்கு செல்லும் வழியில் 31/10/2025ஆம் தேதி அதிகாலை 3:30 மணிக்கு இலங்கைக்கு கடத்துவதற்காக TN 92 L 8129 என்ற பதிவு எண் கொண்ட பொலிரோ மேக்ஸ் பிக்கப் லோடு வண்டியில் சுமார் 30 கிலோ எடை கொண்ட 60 மூட்டை பீடி இலைகளுடன் வந்த வாகனத்தை நிறுத்திய போது அதன் ஓட்டுநர் நிறுத்தாமல் சென்றுள்ளார். அவரை பின்தொடர்ந்து விரட்டி வந்து தூத்துக்குடி ரூரல் உட்கோட்டம் சிப்காட் காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட மடத்தூர் விலக்கின் அருகில் மடக்கி பிடித்துள்ளனர் காவல்துறையினர். வாகனத்தின் ஓட்டுநர்களான முள்ளக்காடு காந்தி நகர் ஐயம்பாண்டி மகன் மதியழகன் என்பவரும், முத்தையாபுரம் பொட்டல்காடு வடக்கு தெருவை சேர்ந்த செல்வம் மகன் முருகப்பிரசாத் ஆகியோர் பிடிபட்டனர். பிடிபட்டுள்ள பீடி இலை மூட்டைகளின் மொத்த மதிப்பு ரூபாய் 60 லட்சம் ஆகும். மேலும் இது குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.